சிலம்பினிடை சிறுபரல் போல் பெரியமேரு திருக்குளம்பில் கணகணப்பத் திருவாகாரம் குலுங்க நிலமடந்தை தன இடந்து புல்கி கோட்டிடை வைத்தருடைய எம் கோமான் என்று சுவாமி திருமங்கையாழ்வாராலும் கோலமலரு பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ நீலவரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப கோல வராகமொன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்றினி போக்குவனோ என்று சுவாமி நம்மாழ்வாராலும் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற எம்பெருமான் ஸ்ரீ விஸ்வரூப அமிர்த வராகமூர்த்தியின் திருச்சாள கிராமம் அழகான தோற்றத்துடன் விளங்கி தன்னுடைய திருமேனியில் பனிரெண்டு வதனங்கள், அதில் உன்னதமாக அமைந்த இருபத்தி நான்கு சக்கரங்களுடன் கூடி மங்களகரமான சின்னங்களுடனும் கூடி நமக்கு சேவை சாதிப்பவர் இந்த விஸ்வரூப அமிர்த வராகமூர்த்தி சாலக்கிராம எம்பெருமான். இவரை பற்றி ஸ்ரீ தத்வநிதியில் சுமுகம் சூக்ஷ்ம சக்கரம் ச உன்னதம் மஸ்தகோபரி அநேக பிந்துபிகி பரிவிரதம் வராகம் அமிர்தப்பிரதம் என்று நம் முனிவர்கள் இப்பெருமானை போற்றி மகிழ்ந்து கொண்டாடி இருக்கின்றார்கள். மிகவும் துர்லபமான எம்பெருமான். இவரை சேவித்தால் நம்முடைய வாழ்வில் கிடைக்காத அனைத்தும் நம்முடைய கையிலங்கு நெல்லிக்கனி போல் நமக்கு அனுக்கிரகம் செய்பவர் இப்பெருமான். நன்றாக அனைவரும் இந்த விஸ்வரூப அமிர்த வராகனை சேவித்து அவன் அருளால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோமாக. விஸ்வரூப அமிர்த வராகமூர்த்தியன் திருவடிகளே சரணம். ஓம் வராகாய நமஹா.